ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்து ஓராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள்.
யாக்கோபுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். மூத்தவள் பெயர் லேயாள், இளையவள் பெயர் ராகேல். யாக்கோபு லேயாளை பார்க்கிலும் ராகேலை மிகவும் அதிகமாய் நேசித்தான். அதோடு லேயாள் அற்பமாகவும் எண்ணப்பட்டாள். தேவன் இவையெல்லாவற்றையும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தார். அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாளை கர்த்தர் நினைத்தருளி அவள் கற்பம் தரிக்கும்படிக்கு செய்தார். ஆனால் மிகவும் அதிகமாய் நேசிக்கப்பட்ட ராகேலோ மலடியாக காணப்பட்டாள். இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்ற ஒரு செய்தி என்னவென்றால், நாம் பாரபட்சம் உள்ளவர்களாக நடந்து கொண்டு எல்லோரையும் ஒன்று போல நேசிக்கிறதற்கு பதில் யாரோ நமக்கு பிடித்த ஒருவரை மிகவும் அதிகமாக நேசிப்பதும் நமக்கு பிடிக்காத ஒருவரை அற்பமாக எண்ணுவதும் கர்த்தருடைய பார்வையிலே பாவமாக இருக்கிறது. தேவன் பாரபட்சம் உள்ளவர் அல்ல. மனுஷன் பாரபட்சம் உள்ளவனாய் இருப்பதை கர்த்தர் விரும்புகிறதும் இல்லை. தேவன் எப்படிப்பட்டவரோ நாமும் அப்படிப்பட்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும். கர்த்தர் அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். நாம் ஒருவேளை பிறரால் அற்பமாக எண்ணப்பட்டால் ஒரு மேன்மையையும் உயர்வையும் நம்முடைய உள்ளம் எவ்வளவு அதிகமாக எதிர்பார்க்கும். நாம் அற்பமாய் எண்ணப்படுகிற போது நம்முடைய உள்ளம் எவ்வளவு அதிகமாக வேதனைப்படும். இவைகளைத்தான் கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் உள்ளத்தை பார்க்கிறார். ஒருவேளை பிறருக்கு முன்பாக நன்றாக சிரித்து பேசி மறைவிடத்திலே வேதனையோடு தாங்கள் அற்பமாக எண்ணப்பட்டது நிமித்தம் கண்ணீர் வடிக்கிறவர்களை கர்த்தர் காண்கிறார். இந்த காலை வேளையிலே ஒரு காரியத்தை நன்றாக கற்றுக்கொள்ளுவோம். பிறரிடத்திலே பாரபட்சம் காண்பிக்கிறதும் ஒருவரை நேசிக்கிறதும் அடுத்தவரை வெறுக்கிறதும் தேவன் விரும்பாத ஒரு காரியம். பெற்றோர் என்கிற நிலையிலே பிள்ளைகளில் தங்களுக்கு வேண்டியவர்கள் பிரியமானவர்கள் என்றும் தங்களுக்கு ஒத்துவராதவர்கள் என்றும் பிரித்து பார்ப்பது தேவன் வெறுக்கிறார். ஆசிரியர் என்கிற நிலையிலே மாணவர்களை தங்களுக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பிரித்து பார்க்கிறதை கர்த்தர் விரும்புகிறது இல்லை. தங்களுக்கு கீழே வேலை செய்கிறவர்களிலே இல்லாவிட்டால் தங்களுக்கு அதிகாரியா இருக்கிறவர்களிலே ஒருவரை வெறுப்பதும் ஒருவரை காரணமில்லாமல் வெறுப்பதும் வேறொருவர் மேல் பிரியமாயிருப்பதும் ஆண்டவர் விரும்பாத காரியமாக இருக்கிறது. ஆகவே யாக்கோபு செய்த தவறை நாம் செய்ய வேண்டாம். யாக்கோபு செய்த தவறு அவனுடைய வீட்டிலே மிகப்பெரிய கஷ்டத்தை உண்டு பண்ணினது. ஆண்டவரும் அவனுக்கு செவி கொடாதபடிக்கு விலகி இருந்தார்.
அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களை மேன்மைப்படுத்துகிற கர்த்தர் நம்முடைய தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே ஒருவரையும் நாம் அற்பமாய் எண்ண வேண்டாம். நாம் ஒருவரை அற்பமாக எண்ணினால் கர்த்தர் நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே அவர்களை உயர்த்துவார், அவர்களை மேன்மைப்படுத்துவார். நாம் அதன் நிமித்தமாக வெட்கத்துக்கும் வருத்தத்துக்கும் உரியவர்களாக மாறிவிடுவோம். ஆகவே கர்த்தரை போல நடந்து கொள்ளுவோம், செயல்படுவோம், சிந்திப்போம், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில நாங்கள் எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு ஒன்று போல நேசிக்கிற நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்கிற பிரிவினை இல்லாதபடி எல்லோரையும் சமமாக எண்ணி மதித்து அன்பு பாராட்டி நடக்கிற நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாரும். ஏற்றத்தாழ்வுகளின் சிந்தனைகள் எங்களுக்குள்ளே வந்தாலும் ஞானமாக அவைகளிலே நடந்து கொள்ளக்கூடிய மன முதிர்ச்சியை எங்களுக்கு தார். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.